அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து வாழைப்பழம் வச்சு ஒரு ஸ்வீட்டான குழிப்பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. ரெண்டு வாழைப்பழம் நான் நல்லா கனிஞ்ச வாழைப்பழம் எடுத்திருக்கேன். கால் கப் சர்க்கரை, ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு சர்க்கரையை நம்ம வந்து பொடிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் வந்து சர்க்கரையை மாற்றிட்டு ஏலக்காவும் அதோடு சேர்த்து பொடிச்சு எடுத்துக்கோங்க. பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதோட நம்ம எடுத்து வச்சுருக்க வாழைப்பழத்தை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து மிக்சியில் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு ட்ரையான மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இது கூட நாம் அரைச்சி வச்சுருக்க மிக்சிங்கையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். ஸ்வீட் பணியாரன்றனால நமக்கு ஸ்வீட்னஸ் வந்து எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் சால்ட் சேர்க்குறோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம பேக்கிங் சோடா ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரவை வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூனுக்கு நான் சேர்த்துருக்கேன். ரவை சேர்த்து செ செய்யும்போது நம்ம சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நான் ரவை வந்து சேர்த்துருக்கேன். நல்லா மாவை வந்து கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் வந்து பணியாரக்கல் வச்சுக்கோங்க. அது சூடானவுடனே நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தும் செய்யலாம், இல்லைன்னா ஆயில் சேர்த்தும் செய்யலாம், நம்ம விருப்பம்தான். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவை ஒரு ஒரு கரண்டியாக எல்லா குழியிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். கல் நல்லா சூடானவுடனே சேர்த்துக்கோங்க. இப்படி எல்லா இதுலேயும் வந்து ஒரு ஒரு குழிக்கரண்டி அளவு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். ரெண்டு நிமிஷம் வேகட்டும். வெந்த பின்னாடி நம்ம இன்னொரு சைடு வேகிறதுக்கு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் வெந்துச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
பணியாரம் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். அப்புறம் கார பணியாரம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களில் யார் யாருக்கு கார பணியாரம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஸ்வீட் பணியாரம் பசங்களுக்காக ஸ்நாக்ஸ்க்காக evening நான் செஞ்சேன். ஸ்கூல் படிக்கும்போது அம்மா வீட்டில் பணியாரம் சுட்டாங்கன்னா சுடும்போதே சுட சுட காலியாயிரும். நம்ம வீட்டில் இருந்த நாட்கள், நம்மளோட ஸ்கூலிங் டைம்னால் நம்ம மறக்கவே முடியாத ஒரு ஸ்வீட் மெமரிஸ். நீங்கள் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி பணியாரம் சுடும்போது யோசிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நம்மளோட ஸ்கூலிங் டைமை நாம் நினச்சி பார்க்கும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன சிரிப்பு வந்து வரும். அது வந்து யாருமே மறுக்க முடியாது. உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள் பணியாரம் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு. நல்லா ரெண்டு பக்கம் வெந்து பணியாரம் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா நெய் ஊற்றி கம கமன்னு வாசத்தோட சூப்பராக நமக்கு சாஃப்டாக கிடச்சிருக்கு பணியாரம். இப்போ இதை வந்து எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். சூப்பரான டேஸ்டியான பணியாரம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். கரண்டி யூஸ் பண்ணாமல் கையிலையும் எடுத்து நம்ம பணியாரக்கல்லில் சேர்த்து சுடலாம். அதுதான் நான் இதில் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த மாதிரி மாவை கையில் எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம எல்லா குழியிலையும் நம்ம மாவை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஈஸியான மெத்தடும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுக்கு தான் நான் இதில் காட்டியிருக்கேன். இது வெந்த உடனே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ஒரு evening snacks சூப்பராக டென் மினிட்ஸில் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.